வாங்க அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் 2 டம்ளர் அரிசி எடுத்துருக்கிறேன். அதுக்கு அரை டம்ளர் துவரம் பருப்பு எடுத்துக்கிறேங்க. இந்த அளவுக்கு அரை டம்ளர் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்குது. ஏன்னா 4க்கு 1 போடுங்க, கரெக்டாக இருக்குது. 4 டம்ளர் போட்டிங்கன்னா 1 டம்ளர் பருப்பு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்குது. ஒன்றா போட்டு நல்லா கழுவி ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். வாங்க, 1/4 மணி நேரம் 20 நிமிஷத்துக்கு மேலே ஊறிடுச்சு. நீ அரிசி பருப்பு தாளிக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு கடலெண்ணெய் ஊற்றிக்குங்க. செக்கிலாட்டின கடலெண்ணெயாக இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. எண்ணெய் காஞ்சிருச்சு, வரமிளகா சேர்த்திக்கலாம். அடுத்தது கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். அடுத்தது பூண்டு ஒரு கைப்பிடிக்கு சேர்த்திக்குங்க. சின்ன பூண்டாக இருந்தால் அப்படியே போடுங்க, பெரிய பூண்டாக இருந்தால் நீள வாக்கில் வெட்டி சேர்த்துக்குங்க. ஒரு கைப்பிடிக்கு சேர்த்துங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அடுத்தது வெங்காயம் சேர்த்துக்கலாம். பூண்டு முழுசாக போட்டுட்டோம். இஞ்சி இந்த அளவுக்கு துருகியோ அல்லது அரைச்சோ சேர்த்திக்குங்க. சீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, நாலா மூணா நுணுக்கி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வாசனையே நல்லா இருக்குது. நல்லா வணங்கிருச்சு. நீ தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கிலோ சேர்த்திக்குங்க. இன்னும் 1/4 கிலோ தக்காளி சேர்த்திருக்கிறேன். அரிசி வந்து 2 டம்ளர்னா 400 கிராம் வரும். நான் 2 டம்ளர் அரிசி எடுத்துருக்கிறேன். துவரம் பருப்பு ஒரு 100 கிராம் வரும். மொத்தமாக அரை கிலோ. அரை கிலோவுக்கு 1/4 கிலோ தக்காளி சேர்த்துக்குங்க, கரெக்டாக இருக்குது. உப்பு சேர்த்தி வணக்கிக்கலாம், அப்போ தான் தக்காளி நல்லா வணங்கிக்கு. நல்லா வணங்கி வந்துருச்சு. அடுத்தது அரிசி சேர்த்துக்கலாம். நான் ஒரு டம்ளருக்கு 2.5 டம்ளர் தண்ணி எடுப்பேன். நீங்கள் உங்கள் அரிசிக்கு எவ்வளோ தண்ணி எடுக்கிறீங்களோ அந்த மாதிரி சேர்த்துக்குங்க. ஏன்னா ஒயிட் சாப்பாட்டை விட இதுக்கு தண்ணி கம்மியாக வைங்க. ஏன்னா தக்காளி பேஸ்ட்டெல்லாம் இருக்கிறனால தண்ணி கொஞ்சம் கம்மியாக வைங்க. தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி விட்டுக்குங்க. சாம்பார் தூள் போடல. அடுத்தது இதில் சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேங்காய் ஒரு சின்ன மூடியை எடுத்துக்கோங்க. பால் தேங்காய் எடுத்துக்கோங்க, வர தேங்காய் வேண்டாம். பால் தேங்காய் எடுத்து ஒரு சின்ன மூடியை ஒரு மூடி இந்த மாதிரி பல்லு பல்லாக வெட்டிக்குங்க. வெட்டிக்கிட்டு அதில் சேர்த்துக்கோங்க. நல்லா கலக்கி விட்டுக்குங்க. உப்பு பார்த்துட்டு காரம் இருக்குதான்னு பார்த்து, காரம் பத்தலைன்னா கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்குங்க. உப்பு கரெக்டாக இருக்குதான்னு பார்த்து மூடி வச்சிடலாம். சூப்பராக வந்துருச்சு. இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அரிசி பருப்பு சாதம் ரெடி. வாங்க சாப்பிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு ஊறுகாய் தொட்டுக்கலாம், தயிர் பச்சடி வச்சுக்கலாம், கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் செமையாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.